Hi friends, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளநீர் சிக்கன் செய்ய போறோம். புதுசா டிஃப்ரெண்டா செய்யலான்னு கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் 1 கிலோ நல்லா அலசி எடுத்துக்கலாம். 1 கிலோ சிக்கன் நல்லா சுத்தமா கழுவி எடுத்து வச்சிருக்கோம். இதை நல்லா மசாலா போட்டு பெரட்டிக்கலாம். சிக்கன் வந்து சுத்தமா கழுவி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ மஞ்சத்தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். தூளுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அரை எலுமிச்சைப்பழம் நல்லா சாறு புழிஞ்சு விட்டுறலாம். அதுல
காத்து பயங்கரமா அடிக்குது.
எண்ணெய், தயிர், இப்ப இது எல்லாத்தையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. சாந்து எல்லாம் கறியில நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கலந்து வச்சிடணும். அடுத்து இதுல பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை இதுல சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டா ரெண்டா அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இதையும் இப்போ இதுல சேர்த்துக்கலாம். மல்லி இலை பொடி பொடியா நறுக்கி எடுத்து வச்சிருக்கோம், இதுவும் சேர்த்துக்கலாம் அதுல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா 1 மணி நேரம் நல்லா கறியை ஊற வைக்கணும். இதுல மஞ்சத்தூள், மசாலா, மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டதுனால நல்லா இப்பவே அந்த குழம்பு வச்ச வாசனை மாதிரி நல்லா மணமா வாசனை வருது. நல்லா மூடி வச்சிடலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அடுத்து வந்து சமையலுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
தண்ணி எவ்வளோ வருமா?
இளநீ தண்ணி மூடி, இந்த மூடியில் இருக்கிற இளநீ சுரண்டி சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சுகம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இளநீ அப்புறமா லாஸ்டா ஒண்ணு வெட்டி சாப்பிடலாம். என்னது இளநீ தண்ணி குண்டாவோட காணோம். பாருங்களேன், இங்க போயிட்டு இருக்குது. இளநீர் பானம், இயற்கையான இளநீர். ஏங்க குண்டாவோட குடிக்கிறீங்க? கொஞ்சம் மீதி இருக்குமா? குண்டாதான் மீதி இருக்கும் போல. எங்க குண்டாவில எவ்வளவு இருக்குது?
நல்லா குழு குழுன்னு இருக்கு. சீக்கிரம் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி இதுவும் காலி ஆயிடும்.
அவ குண்டாவோட கொடுத்துறீங்களா?
இன்னொன்று முடிச்சிடுறேன்.
அவ்வளவுதான், அவ முடிஞ்சுது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த பக்கம் வயல்வெளிக்கு வந்தோம்னா இளநீர் குடிக்காம போறதில்ல.
பட் இப்போ வயலை தான் காணோம், எங்கேயுமே தொலைவிட்டு இருக்கோம், கண்டுபிடிச்சிருவோம்.
ஆமா,
இன்னைக்கு ஏதோ ஒரு வழியை கண்டுபிடிச்சி வந்தாச்சு இன்னைக்கு.
கண்டுபிடிச்சிரும். ஆமா, சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இளநீ வந்து தண்ணி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இதுல வந்து சிக்கன் பீஸை இளநீ நம்பர் அளவு போட்டு வச்சிடலாம். சிக்கன் வந்து நல்லா உள்ள எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவுக்கு உள்ள இளநீல போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கேப் விடாம நிறைய போட்டு வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா இளநீலையும் போட்டுக்கலாம். மைதா பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 5 பீடாவா பிடிச்சி நல்லா பரட்டிட்டு இருக்கோம். இளநீல அந்த ஹோல்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் மைதா மாவை வச்சு. இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா ஒட்டிக்கும் மைதா. இந்த மாதிரி நல்லா பேஸ்டா ஒட்ட வச்சிருங்க. ஒட்ட வச்சுக்கலாம். நல்லா இளநீ வேகட்டும், அப்பதான் உள்ள இருக்கிற கறி எல்லாம் நல்லா வேகும்.
நல்லா எல்லா எண்ணெய்க்கும் அனல் போகிற மாதிரி விறகு போட்டு நல்லா எரிய விடணும். தேங்காய் வந்து நல்லா திருப்பிக்கலாம், அடுத்த பக்கம் வேகிற மாதிரி. எண்ணெய் வந்து நல்லா நாலா பக்கமும் திருப்பி விட்டுறலாம். அப்பதான் நல்லா வேகும். உள்ள இருக்கிற கறி நல்லா வேகணும். அனல் வேற ரொம்ப அதிகமா அடிக்குது,
வந்துருச்சாப்பா?
தெரியலையே, இன்னும் வேகணும். இப்பதான் எல்லா பக்கமும் ஓரளவுக்கு வெந்திருக்கு, இன்னும் நல்லா வேகணும். எல்லா பக்கமும் நல்லா தேங்காய் வேகிற அளவுக்கு தான் உள்ள சிக்கன் நல்லா வெந்திருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா அனலை எரிய விடுவோம். கொழிஞ்சி பழம் மரம் நிறைய பழமா இருக்கு. நான் கூட அங்க தூரத்துல இருந்து பார்க்க கமலா பழம்னு நினைச்சேன், ஆனா கொழிஞ்சி பழம் எட்டல, ரொம்ப உயரமா இருக்குது பாருங்க. நல்லா மஞ்சள் கலர்ல பழமா நல்லா பழுத்து பழுத்து இருக்கு. என் உயரத்துக்கு கொஞ்சம் கிளை எட்டல. ஐயோ கீழே விழுந்துருச்சு. இது ரெண்டு பழம் தான் என் உயரத்துக்கு எட்டுச்சு. உயரமா இருக்கு. கேட்ச் சார், இருந்தாங்க உங்களுக்கு கேமரா. ஆமா,
போதும்.
அங்கதான் பழமா இருக்கு. இளநீ நல்லா வெந்துருச்சு. இன்னும் நல்லா வேகட்டும்னா உள்ள இருக்கிற சிக்கன்லாம் நமக்கு தகுந்த மாதிரி வெந்துரும், எடுத்து சாப்பிடலாம். பச்சை கலர்ல இளநீ போட்டோம், பனங்கட்ட கலர்ல மாறிடுச்சு. எல்லாத்துலயும் அந்த நீர் வடியுது. உள்ள நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வெந்துருச்சு, போதும், இறக்கிடலாம். ஆனா இப்ப இறக்க முடியாது, ஓவர் சூடா இருக்கு, கை சுட்டுருக்கும். அதனால சூடு குறைஞ்சதுக்கு அப்புறம் இறக்கிடலாம். தேங்காய் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. எல்லாம் நல்லா கருகருன்னு நல்லா உள்ள வெந்துருச்சு. இந்த உள்ள மேல எல்லாம் நல்லா கருப்பா ஆயிடுச்சு. உள்ள எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு தெரியல, பாக்கலாம்.
கொண்டாமா.
எண்ணெய் நல்லா வெந்துருச்சுங்க, சூடும் நல்லா ஆறிடுச்சு. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம் சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. மைதா மாவு பேஸ்ட் பயங்கரமா ஒட்டிக்கிச்சு. வாவ், மைதா மாவு ஓபன் பண்ணதுமே வாசனை நல்லா கம கமன்னு வருது. இப்ப நம்ம இது இலையில கொட்டுவோம். வாசனை நல்லா கம கமன்னு வருது.
வா, வாசனை செம்மையா இருக்கு. நல்லா ஆவி பறக்குது. அவ்வளவுதான், கொட்டியாச்சு, எல்லாம் வந்துருச்சு. உள்ள பாத்தீங்கன்னா இளநீ மட்டும்தான் இருக்கு. அந்த நீர்ல கறி நல்லா சூப்பரா வந்திருக்கு. வாசனை பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அருமையா மணமா அந்த அளவுக்கு மூக்க சுண்டி இருக்கிற அளவுக்கு வருது. இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பாத்துருவோம்.
செம்ம டேஸ்டா இருக்கு. நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது எப்படி சொதப்புன்னு தெரியல அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா உண்மையாலுமே நிஜமாவே சூப்பரா இருக்கு.
பாருங்க, சூப்பரா வெந்திருக்கு. எலும்பு தனியா கறி தனியா வர அளவுக்கு சூப்பரா வந்திருக்கு. இளநீருக்குள்ள இந்த அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டும் சூப்பரா இருக்கு. புதுசா ட்ரை பண்ணோம், ரொம்பவே நல்லா இருக்கு.
எப்படிமா இருக்கு?
சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
நாங்க இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே கிடையாது. செம்மையா இருக்கு. வெளியில முட்டா நான் வந்துட்டு வளர்ந்த பிளேஸ், ஒரு 10 மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கதான் மேக்சிமம் வந்து பசங்களாம் வந்து சிக்கன் இதெல்லாம் கேங் குரு ஒரு குரூப்பா வந்து இங்கதான் வரும் சாப்பிடுவோம்.
கேங் குரு
ஸோ அதை ஞாபகம் நீங்கள் வந்தோங்க. பிளேஸ் கொஞ்சம் மாறி இருக்கு. அதெல்லாம் ஃபுல்லா காடா இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லா வீடு நிறைய கட்டிட்டாங்க இப்போ. செம சூப்பர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பழைய நினைவுகள் செமையா இருக்கு.
சார். ஆமா, இவருக்கு ஒரு என்ஜாய்மெண்டான ஒரு இடம். பசங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் உட்காந்து சிக்கன் மட்டன் எடுத்து இங்கே ஓப்பன் பிளேஸ்ல சமைச்சு சாப்பிட்ட இடம். அதனால இந்த இடத்துக்கு போலான்னு சொல்லி இன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தோம். இடமும் ரொம்ப சூப்பராவே இருக்கு. காத்தோட்டமா ரொம்ப இயற்கை வந்துட்டு அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்வளவுதான் நம்ம வீட்டுல இருந்தாலும் இந்த சுகத்தை வந்து அனுபவிக்கவே முடியாது. இயற்கை இயற்கை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி புதுசா ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் பாய், போயிட்டு வரோம்.
பாய்.
சிக்கன் ரொம்ப சூப்பரா இருக்கு. பக்கத்துல கொஞ்சம் ஒயிட் rice இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். வீடு பக்கத்துல தான் இருக்கு, அதனால வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அதுக்கு மேலே டைம் இல்லை, மொத்தம் சாப்பிட்டு தான் எந்திரிப்போம்.
சாப்பிட்டு
நல்லா அத்தை சாப்பிடுற அளவுக்கு பொல பொல பொலன்னு வந்துருச்சு.
இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நான் கூட வேகாதுன்னு நினைச்சேன், நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது. வீட்டில் செய்கிறதோட வெளியில் செஞ்சு சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குது.